நினைக்கிறோம். நல்ல ஸ்கூல் நேரத்துல நாம ஆடி பாடி மகிழ்ந்து இருக்கிறப்ப இதை கவனிக்கிறதே இல்லை. ஆனா அடுத்த ஒரு பத்து வருஷத்துல இது மாதிரி சிக்கல்களுக்குள்ள போறோம். நண்பர்களே, அப்படி எந்த சிக்கலுக்குள்ளும் போகாமல் இருக்கணும்னா உணவில் அக்கறையா இருக்கணும். தினம் பழங்கள் சாப்பிடுங்க. ஒரு வாழைப்பழமோ கொய்யா பழமோ பப்பாளியோ மாதுளையோ ஏதோ எடுப்போம். புலால் உணவு சாப்பிட்டா மீன்கள் தான் மிகச்சிறப்பு. மீன் கிடைக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கீங்க, தினம் கூட மீன் சாப்பிடலாம். முட்டை சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க. புரதச்சத்து ரொம்ப ரொம்ப அடிப்படை. அத்தனை நோய்க்குமான எதிர்ப்பாற்றல் புரதங்கள்ல இருந்தா வருது. அப்ப அந்த புரதங்கள்ல அமினோ ஆசிட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மிக சிறப்பான புரதங்கள் எல்லாம் மீன்கள்ல இருக்கு. புத்திசாலித்தனத்துக்குரிய விஷயம் மீன்கள்ல இருக்கு. எதிர்ப்பாற்றலை இந்த மாதிரி கோவிடு, ஸ்வைன் ஃப்ளூ இது மாதிரி நோய்கள் வராமல் தாக்குவ நம்மளை பாதுகாப்பதற்குரிய எதிர்ப்பாற்றல் அந்த புரதத்திலிருந்து வருது. இப்போ உணவில் புரதங்கள் நிறைய வைத்துக் கொள்வோம். குப்பை உணவுகள், இந்த பீஸா, பர்கர் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து முழுமையா வெளியே வருவோம்.